மைக்கு கண்டாலே ஒரு மாதிரி பதற்றம் ஆயிருக்கு மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னோட தாழ்மையான வணக்கங்கள் இந்த படம் இவ்வளவு வெற்றி அடைஞ்சிருக்குன்னா எல்லா டைரக்டர் சொல்ற மாதிரி தான் அதுக்கு நீங்க மட்டும்தான் காரணம் அது உண்மையும் கூட சின்ன சின்ன யூடியூப் சேனல் அதுல கூட என் படத்தை ரிவியூ பத்தி போட்டு எமோஷனல் கனெக்ட் ஆகி வாய் வாய் வழியா படத்தை பாருங்கன்னு சொல்லுவாங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுக்கோங்க இன்ஸ்டா பண்ணுவாங்க பேஸ்புக்ல போடுவாங்க ட்விட் பண்ணுவாங்க பத்திரிகையாளர்கள் எழுதுவாங்க அவ்வளோ இது வரைக்கும் ஒரு நாளைக்கு மினிமம் ஆயிரம் கால் வரும் எனக்கு கால் அட்டன்பட்டதான் நாலு நாள் வேலையா இருந்துச்சு அவ்வளோ அவ்வளோ வாழ்த்து மழைகள் இதுக்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமார் அந்த மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகள் படம் சம் சார்ந்த டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் சில பேருக்கு இருந்தது அவங்களோட ஒப்பீனியனை நான் மதிக்கிறேன் அதுல அவங்க சொன்ன கரெக்ஷன்ஸ் எனக்கு சரின்னு பட்டதை நான் எடுத்துக்கிறேன் ஏன்னா சில பேருக்கு சில நான் படிக்கும் போது டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன் இருந்தது அந்த ஒப்பீனியன் மேல நான் மரியாதை செலுத்த அதுல எனக்கு அவங்க சொன்னதுல சரி அப்படிங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அதை நான் அடுத்த படங்களை சரி பண்ணிக்கிறேன் உங்களுக்கு முதற்கு நன்றி போன முறை சொல்லும் போது என்ன அசிஸ்டன்ட் டைரக்டர் பேர் சொல்லும் போது சுரேஷ் விட்டேன் அருவாயிரத்துல என்ன என் பேர் எப்படி உள்ளான் அப்படின்னு அதனால சுரேஷுக்கு மட்டும் நன்றி இது எல்லாருக்கும் போன முறையும் பண்ணுவீங்க என்னோட சேதண்ணா ஐ மீன் ஆர்டிஸ்ட் சேதண்ணா அனுராக் சார் நத்தீஷ் சார் தாஸ் அண்ணன் மம்தா மேம் அபிராம் மேம் புலி அண்ணன் சொல்ல மாட்டேங்க பார்த்தாலும் போறப்போக்குள்ள சொல்லிட்டு போயிருவேன் கிருஷ்ண சொல்லிட்டு புலி அண்ணன் கல்கி ஆண்டனி மணிகண்டன் எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்னோட இன்னும் ஏதாவது ஒன்று ரெண்டு விட்டு தான் மன்னிச்சிக்கங்க வினோத் அண்ண சைனாட்டி வினோத் அண்ணன் எல்லாருக்கும் என்னோட என்னோட நன்றிகள் சேதனை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன் ஒரு ஒரு இன்சு மட்டும் சொல்ல ஆசைப்படுறேன் அவரு நான் முன்னாடி சொல்லிருக்கேன் இஸ் அ கிரேட் ஆக்டர் இஸ் நோ டவுட் அபவுட் அதோட அவர் பெரிய மனுஷன் ஒரு நாள் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது யதார்த்தமா ஷூட் பண்ணியிருந்தா ஒரு பொம்மை கடை மாதிரி வச்சிருந்தான் தள்ளு வண்டியில அவன் ரெக்கார்ட் வச்சிருந்தான் கூறு மூணு ரூபாய் கூறு மூணு ரூபாய் மாதிரி கூறு ஐம்பது ரூபா கூறு ஐம்பது ரூபா வச்சிருந்தான் அந்த ரெக்கார்டை வாங்கி இவரு நான் சேதுபதி பேசுறேன் கூறு ஐம்பது ரூபா கூறு எடுத்து அது ப்ரொபஷனா பண்ணிருந்தா ஒரு கோடி ரூபாய் அது எனக்கு அந்த மொமெண்ட் லைஃப் மறக்க முடியல அசால்ட்டா அவ தான் சொன்னேன் சேதம் வந்து மென்மக்கள் மக்கள் பெரிய மகிழ்ச்சி நிறைய சொல்லலாம் ஆஹ் எல்லாரும் கேக்குறாங்க சிங்கு புலி எப்படிப்பா அந்த கேரக்டர் சூஸ் பண்ண அப்படின்னு நான் ஒரு இன்சன் சொல்ல ஆசைப்பட்டேன் அங்க அங்கதான் நான் சூஸ் பண்ண ஆசைப்பட்டேன் தொப்பின்னு ஒரு ஆடியோலே ஒரு படத்தோட ஆடியோ ஆஹ் எல்லாரும் பேசிட்டாங்க அந்த ஆங்கர் வந்து அண்ணன் கூப்பிடுறாங்க அடுத்ததாக சிங்கப்புள்ளி வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க மனுஷனுக்கு என்ன கோவம் வந்துச்சுன்னு தெரியல இந்த சாப்பிட்டுட்டு பல்லுக்குள்ள கறி மாட்டிக்கல அப்போ நாக்கு வந்து தொலை இட்ருக்கலாம் அப்படி அப்படி வந்து இப்படி பேசு மைக்க அப்படி சொன்னார் என் பேரு என் பேரு சிங்கப்புள்ளி நான் வந்து அல்டிமேட் அது பேசு அல்டிமேட் சார் அஜித் நடிச்ச ரெட் படத்தோட டைரக்ட் நான் தான் சூர்யா சாரை வச்சு மாயாவே பண்ணியிருக்கேன் பாலாசா படங்களை அவரோட ஹிஸ்டரி ஃபுல்லா லென்த்தாக சொல்லிட்டு என்னை வந்து ஒரு பொக்குல சிங்கம் வந்து பேசுவார் அப்படின்னு ஒருத்த மனுஷன் அத்தனை கோவத்தை அடிக்கிட்டு அப்படின்னு பேசின அந்த ஆட்டிடியூட் இருக்குல்லாமல் கூப்பிடறாந்தாள் அப்படின்ற மாதிரி எங்க அவர் வேணும்னா என்ன நீ வான வானே நீ பண்ண அழுதுருவேன் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு கெஞ்சி கூத்தாடி நடிக்க வச்சுட்டேன் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துருப்பீங்க அவருக்கு சொல்ல வேணும் ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆஹ் முக்கியமா இந்த ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் இந்த கதை உருவாக்குறதுனால ஒரு கிரேஸான வரலாறு உண்டு சாப்பிட்டு சாப்பிட்டுருக்கும் தூங்கிடாதீங்க நாளைக்கு மேல் முடிச்சுட்டு அடுத்து படம் பண்ணுன்ற முனைப்புல இருக்கும்போது ஜேவி மீடியான்னு என்னை கமிட் பண்ணாங்க என்னையும் அண்ணாத்த டைரக்டர் ராஜ்குமாராவையும் கமிட் பண்ணாங்க கமிட் பண்ணும்போது ஒரு கதை கேட்டாங்க நான் ஒரு கதை சொன்னேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸ்கிரிப்ட் ஃபஸ்ட் டைம் என்னை கூப்பிட்டு அவங்க தான் டைட்டில் பண்ணி பண்ணாங்க தான் ஸோ கதை சொன்னவனே அப்படி இப்படி பார்த்தாரு ஐயோ இதெல்லாம் எப்படி எங்கள் படம் பண்ணுறது பைத்தியக்காரா அப்படின்னார் அவரு இல்லைன்னு ஒர்க் ஆகுனே ஸோ ஜெயவி மீடியா சார்கிட்ட கூப்பிட்டு போனாங்க கிட்ட கதை சொன்னேன் நீ நல்லா இருக்கடா அப்படின்னு நல்லா இருக்கடா பண்ணலான்னு சொல்லிட்டு அவரு அப்புறம் அனுப்பிச்சார் அப்புறம் கூட இருந்தாங்க என்ன சொன்னான்னு தெரியல அவர் மனுஷனுக்கு ஒரு மாதிரி கூப்பிட்டு நிற்கலாது வேணாடா எல்லாரும் ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது வேற பண்ணலாம்டா அப்படின்னாரு என்ன இது ஒர்க் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அமையா இருந்தேன் அப்படியே காலங்கள் தள்ளி போயிடுச்சு அப்புறம் சாந்தனு பாய்கிராஃபர் சார் பையன் அவர்கிட்ட போய் சொன்னேன் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த ஸ்கிரிப்ட் அவரு நிறைய கிட்ட கூப்பிட்டு போனார் பாய்கிராஃபர் சாரையும் கேட்டார் அவருக்கும் கதை கேட்டார் அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் நிறைய ப்ரொடியூசர் கிட்ட போனாரு போனார் அப்புறம் ஒரு சமயத்தில் எல்லாரும் போன பந்தல் அடித்து மாதிரி திரும்பி திரும்பி வந்துட்டே இருந்தேன் ஒரு மாதிரி டயர்டாகி விட்டுட்டேன் விட்டுட்டு அதுக்கப்புறம் வேகமா இன்னொரு ஸ்கிரிப்ட் எழுதுனா அந்த வேகமாக எழுதின ஒன் இயரில் எழுதின ஸ்கிரிப்ட் தான் குரங்கு பொம்மை அதை முடிச்சு ஓரளவுக்கு மரியாதை என்ன பேரு கிடைச்சிது அடுத்து படம் பண்ணலாம் அப்படின்னும்போது சுதன் சார் அட்வான்ஸ் கொடுத்தாரு அப்படியே அந்த கதை பழைய கதை தூசு தட்டி சொல்லான்னா அப்படியே இவ்வளவு தட்டி விட்டாங்க என்ன பண்றதுன்னு சொல்லி அந்த கதையில இருக்கிற அந்த ப்ரமைஸ் மட்டும் ஒரு ஜஸ்ட் ஒரு ப்ரமைஸ் மட்டும் தனியே எடுத்துட்டு வச்சுட்டு இதெல்லாம் தள்ளி போட்டுட்டு அதை வச்சுட்டு புதுசா ஒரு ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சேன் அவர்கிட்ட ஒரு ஒன் ஹவர் கதை சொன்னேன் அவர் ரொம்ப பிடிச்சி போச்சு அப்புறம் பேசணும் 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 என்ன விட அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும் சுதன் சாருக்கு அந்த சீன் அந்த வருஷன் இல்ல சொல்லுங்க அப்படிம்பாரு அவ்வளவு வருஷன் கிரேட் ஆயிடுச்சு அவரு எடுத்துள்ளார் இவங்க டைம் மட்டும் கொடுக்காதீங்க டைம் கொடுத்தா எழுதிட்டே இருப்பான் டைம் கொடுத்தா எழுதிட்டே இருப்பான் சோ கண்டிப்பா நீ எழுதிட்டு இருக்கல இதே வருஷம் லாஸ்ட் வருஷம் முடிச்சுப்போம் நீ விட்டா எழுதிட்டு இருப்பேன் ஷூட் போயிடலாம்னு சொல்லி போயிட்டோம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு வெரி குட் ஆப்டர்நூன் எவ்ரி ஒன் ஒன்னே ஒன்னுதான் இருக்கு சொல்றதுக்கு நன்றி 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 For all the support that you've always given us to all the press, media, to all the people, and to my very own Maharaja family. Um, I would like to say um, thanks to Sudan so first for um, having invited me into this film. Um in the in the script, it's okay whether my part is small or big, I don't mind. But I want to be a part of a very, very good film and it made me even happier when he told me that it is an opportunity to work with Sethu So thank you so much for you know having me in my thoughts um, for this character. I'm very happy to be part of a very successful film and more than anything, uh, Sethu sir's 50th film and uh, which you've all accepted wholeheartedly, um, loved, fall in love with. Um, it's doing uh, phenomenally well, even in um, Kerala, which has been giving so many hits um, in recent times back to back. So, um, I, you know, I'm very, very happy when I can go back to my people as well, and you know, have a film that I've done in Chennai in Tamil um, that is doing really well amongst the Malayalis. In fact, I got so many calls and messages, and I've not received a response like this for any of my films in recent times. So, um, thank you so much uh, for Nithilan, um, uh, you know, for giving me, even though it's a small part. I'm very, very happy to be a part of this film. Um, the whole. I mean, I have also watched Maharaja uh, purely from the audience perspective, um, and I have fallen in love with performances. Of course, Sadhu is phenomenal. You cannot take your eyes away from his eyes, and you know, it kind of, ca it it kind of makes you um, you you so you feel so connected to his character. That's one. But besides that, I, I really enjoyed performances of uh, Bhulli, sir. I've never met him before, but he was phenomenal. He was so much fun to watch. Um, இன்ஃபேக்ட் ஐ வாஸ் நான் வீட்ல வந்து அந்த ரிவீல் போர்ஷன்ஸ் இருக்குல்ல கேமரா வச்சு ஒரு ரிவீல் சேர்ந்து அந்த போர்ஷன்ஸ் மூலம் நான் அப்படியே இமிடேட் பண்ணி ஆக்ட் பண்ணிட்டே இருந்தது பிகாஸ் மை பேரண்ட்ஸ் ஜஸ்ட் லவ்ட் இட் அவங்க மறுபடியும் வந்து செகண்ட் டைம் போய் பார்த்தேன் மூவி அப்போதான் நிறைய விஷயங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஏன்னோ தெரியாத நிறைய விஷயங்கள் தான் புரிஞ்சிச்சு so there are so many hidden um, you know clues madri so many hints um, that has been dropped throughout the screenplay of this film which has so phenomenally been handled and um, of course the screenplay um, and the editing by Philomen and the music uh, um, arjunish loknath has done such a phenomenal job all the actors every everybody so i'm so happy to be a part of this um, wonderful team having delivered such an amazing film and i can finally happily say that i have one super hit film in my in my kitty in Tamil cinema because I've always wanted it and I've always longed for it. Uh, so thank you so much for wholeheartedly welcoming me back and uh, for being such a strong support and taking uh, Maharaja to the next level. Thank you so much. Thank you. Thank you. Thank thank you.